ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்று முதலமைச்சர் MK Stalin கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக எமது இணை ஆசிரியர் தம்பிராஜா அவர்கள் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு தம்பிராஜா. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு முதலமைச்சர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஏறக்குறைய அனைத்து கட்சிகளுமே, அதாவது பாஜக தவிர அல்லது பாஜகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு சிலரை தவிர அனைவருமே எதிர்ப்பு தெரிவித்து தான் வருகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்திலேயே தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கக்கூடிய, சீர்குலைக்கக்கூடிய ஒரு செயலாக தான் இருக்க முடியும் என்று எல்லோருமே இதை கூறியிருக்கிறார்கள். இது சாத்தியமற்றது என்று கூறியிருக்கிறார்கள். ராம்நாத் கோவிந்த், அதாவது முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் அமைக்கப்பட்ட இதற்கான குழு இதற்கான பரிந்துரைகளை வழங்கிய போதே தங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களையும் அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் விடாப்பிடியாக, பிடிவாதமாக இப்பொழுது போதிய பெரும்பான்மை இல்லாத நிலையிலும் கூட இதை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒன்றிய பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு துடிப்பது என்பது ஒரு பெரிய சர்ச்சையையும் எதிர்ப்பலைகளையும் கிளப்பியிருக்கிறது. நாடு சுதந்திரமடைந்த பிறகு நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் தேர்தல் ஒரு சேர நடத்தப்பட்டது என்பது உண்மைதான். பொதுவாக 1967வது ஆண்டு தேர்தல், 71வது ஆண்டு தேர்தல், தமிழ்நாட்டில் 91 ஆண்டில் நடைபெற்ற தேர்தல், 96ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தல், இதெல்லாம் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் சேர்ந்துதான் நடைபெற்றது. ஆனால் நாடாளுமன்றம் 3 முறை கவிழ்ந்தது. 96இல் வந்த நாடாளுமன்றம் கவிழ்ந்து 98இல் ஒரு முறை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. 1999இல் ஒரு முறை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. 5 ஆண்டுகளுக்குள் 3 முறை நாடாளுமன்ற தேர்தல்கள் நடைபெற்றன. இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டால் என்ன செய்வார்கள் என்பதற்கான ஒரு தெளிவான காரணங்கள் இல்லை. மேலும் ஒரு மாநில ஆட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டு அது நடுவில் கவிழ்ந்தால், ஒரு உதாரணமாக 2.5 ஆண்டுகளில் ஒரு மாநில ஆட்சி கவிழ்ந்தால் மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் வரை 2.5 ஆண்டுகளுக்கு அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்துவார்களா? இது மாநில உரிமையை மீறும் செயல் இல்லையா? மாநில மக்களினுடைய உரிமையை மீறும் செயல் இல்லையா என்று பல்வேறு விதமான கேள்விகளுக்கு சரியான விளக்கம் இல்லை. ஆகவே இது ஒரு சாத்தியமற்றது, மேலும் தன்னுடைய காலத்திற்கு பொருந்தாதது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதை முதலமைச்சர் MK Stalin பதிவு செய்திருக்கிறார். அனைத்து தலைவர்களும், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கார்கே உட்பட, இடதுசாரி தலைவர்கள் உட்பட அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் இந்த சாத்தியமற்ற ஒன்றை தன்னுடைய பிடிவாதமாக பல சட்டங்களை நிறைவேற்றிய பாஜக அரசு இதையும் நிறைவேற்ற துடிப்பது அனைவரும் எதிர்க்க வேண்டிய ஒரு செயல் என்பதை அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள்.